நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன இன்று உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் வசந்த கால அமர்வுக்கு இணையாக நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்றார்.
In fact, I was appointed as finance secretary in uh, April two thousand twenty-two.
சர்வதேச நாணய நிதியத்தின் தொழில்நுட்ப உதவி மற்றும் கொள்கை ஆலோசனையூடாக இலங்கை ஒரு சுருக்கமான சீர்திருத்த திட்டத்தை உருவாக்க முடிந்தது.
The country was uh, navigating through its uh, worst economic crisis since two thousand nineteen forty-eight. At the same time, uh, Sri Lanka was, uh, you know, facing severe, you know, difficulties.
அதன் மூலம் நிதி பிரச்சினைகள் மட்டுமல்ல, நிர்வாக நிறுவன சவால்கள், கடன் சீர்திருத்தம், நிறுவன வலுப்படுத்தல், சமூக பாதுகாப்பு அமைப்புகளையும் நாங்கள் சமாளிக்க முடிந்தது.
As you can see, uh, there were a lot of, you know, structural weaknesses, long-standing structural weaknesses, which were sort of, you know, uh, uh, affecting the performance of the country.
நிதி உதவிக்கு கூடுதலாக திறன் மேம்பாடு மற்றும் மேலாண்மை, வருவாய் நிர்வாகம் மற்றும் பொது நிர்வாகம் போன்ற விடயங்களை மேலும் வலுப்படுத்த முடிந்தது. அதனூடாக நெருக்கடியை ஏற்படுத்திய உறுதியற்ற தன்மைக்கு கொள்கை தீர்வுகளை உருவாக்க முடிந்தது.
And there was some series of, you know, domestic policy missteps as well.
நெருக்கடியின் அறிகுறிகளுக்கு தீர்வு வழங்குவதை விட நெருக்கடியின் மூல காரணங்களுக்கு தீர்வுகளை கண்டறிவதில் இந்த அடிப்படை மறுசீரமைப்பு மிகவும் முக்கியமானவை.
And then there were some exogenous shocks. So culmination of these, you know, shocks was the, you know, uh, crisis uh, that occurred in two thousand, uh, the addressing of root causes of this crisis, as opposed to, you know, simply remedying the symptoms of the crisis.
So really, uh, the authorities' resolve in implementing reforms, significant reforms, and implementing them quickly was key in yielding uh, these very commendable results.
இதுவரை வெற்றிகரமான முடிவுகளுக்கு காரணம் இலங்கை அதிகாரிகள் மறுசீரமைப்புகளை விரைவாக செயற்படுத்தியமையாகும். ஏற்ற தாழ்வு இருந்த பல பகுதிகளை மறுசீரமைக்கும் சீர்திருத்தங்கள் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க உதவியுள்ளன.
Addressing the imbalances that emanated from the lack of fiscal revenue, along with many other reforms in many, many areas, uh, allowed the economy to bounce back uh, strongly and quickly.
கடந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி ஐந்து சதவீதமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் பொருளாதார வளர்ச்சி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் பொருளாதார வளர்ச்சியில் பாதியாக குறைந்துள்ளது. இது மிக குறுகிய காலம். இங்குள்ள வரி கொள்கைகள் மற்றும் மந்தமான வரி வசூலுக்கு I M F திட்டத்தின் ஊடாக தீர்வுகளை கண்டறிய வேண்டும்.
It grew five percent uh, last year. And altogether, from when it started growing uh, in the second half of twenty-three, the economy has now recovered almost half of the output that was lost from uh, were key to the significant turnaround in Sri Lanka.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் எங்கள் பிரதிநிதிகள் குழுக்கள் ஐம்பதுக்கு மேற்பட்ட முறை சந்தித்துள்ளனர். அதிகாரிகள் இந்த திட்டத்தை தங்கள் கைகளில் எடுத்து விரைவாக செயற்படுத்தினால் இலங்கை பெரும் வளர்ச்சி அடைய முடியும் என்று நான் கூற விரும்புகின்றேன்.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை எதிர்பார்த்த அளவை விட அதிக பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி நான்கு தசம் நான்கு வீதமாக அமையும் என உலக வங்கி ஏற்கனவே மதிப்பிட்டிருந்தது. இருப்பினும் உலக வங்கியின் புதிய அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை ஐந்து சதவீத பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ளதாக அறிவித்துள்ளது. உலகளாவிய நிலைமைகளை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சி மூன்று தசம் ஐந்து சதவீதமாக இருக்கும் என உலக வங்கி கணித்துள்ளது. பொருளாதாரம் மீண்டு வந்தாலும் இலங்கை மக்கள் இன்னும் பாதிப்புகளை எதிர்நோக்கி வருவதாக அவர்களின் புதிய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மிக குறைந்த அளவிலான வீட்டு பொருளாதார வசதி, தொழிலின்மை மற்றும் சமூக நலனில் உள்ள பலவீனங்கள் இதற்கான காரணம் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. வேலையின்மை பல இலங்கையர்களை வெளிநாடுகளில் வேலை தேட தூண்டியுள்ளதாகவும் உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது.